சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்த வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜயா வந்து யோகா கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க. அங்க விஜயா பத்தின தற்பெருமையை பேசுறதுக்காக விஜயா வந்து கிரிஷோட எல்லா விஷயமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போக விடாம அந்த பையனை தடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே விஜயா வந்து ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்க. கரெக்டா அந்த இடத்துக்கு மீனா கை தட்டிட்டே வராங்க. உடனே ஐயோ இவ வந்துட்டாளான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க விஜயா. நீ எப்ப வந்த? இல்ல நீங்க கிரிஷோட லைஃபை பத்தி காப்பாத்தணும்னு சொன்னீங்கல்ல அத்தை, அப்பவே வந்துட்டேன். எல்லாரும் என் அத்தையை பார்த்து கத்துக்கோங்க, எப்படி எல்லாரோட வாழ்க்கையை சேவ் பண்றது என்ன ஏதுன்றது எல்லாம் கத்துக்கோங்க. சில பேர் இருக்காங்க பெத்த மகனவே சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி அதன் மூலியமா அவனுடைய வாழ்க்கையை வந்து கெடுத்து இதுல சந்தோஷப்படுறவங்களும் இருக்காங்க. வர அத்தைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனதும் பின்னாடி விஜயா வந்து ஏய் இந்த விஷயத்த அங்க இங்கன்னு யார்கிட்டயும் சொல்லிட்டெல்லாம் தெரியாதடின்றாங்க. நானெல்லாம் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு மீனா நேரா போய் முத்துக்கிட்ட, ஏங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். என்ன விஷயம் மீனா சொல்லுன்றாங்க. அத்தை இன்னைக்கு என்ன பண்ணாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. விடு மீனா, அவங்க அப்படின்றது தான் எனக்கு நல்லாவே தெரியுமா. இல்லைங்க, அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்காங்க, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். எங்கிட்டயும் பாசமா நடந்த மாதிரி நடந்து அதை வீடியோ எடுத்து வச்சாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, அது என்னத்துக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொன்னதும் சரி மீனா பார்க்கலன்னு சொல்லிட்டு முத்துவும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரா கிட்ட வந்து பயங்கர கோபமா வந்து ரோகிணியோட அம்மா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த சந்திரா கால் பண்ணி மீனாக்கும் சொன்னதும் முத்து மீனா ரெண்டு பேரும் மீனாவோட வீட்டுக்கு வராங்க. அம்மா அம்மா என்னாச்சு, எதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க, யாருங்க நீங்க, யாரு என் பேரனை பார்க்க விடாம தடுத்துட்டு இருக்கீங்க, அவ என்ன உங்க வீட்டு குழந்தையா, எங்க வீட்டு குழந்தை, அவனை பார்க்க கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கண்டபடி பேசுறாங்க. உடனே மீனா வந்து அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க, இது நீங்க பேசுற மாதிரி தெரியல, யாரோ சொல்லி கொடுத்து பேசுற மாதிரில இருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, பொறுமையா இருங்க நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னத்த பொறுமையா இருக்கிறது சொல்லு, என்ன பொறுமையா இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நல்லா சொல்லி கோவப்படுறாங்க. உடனே முத்துவும் கோவப்படுறாங்க. நீங்களும் உங்க பொண்ணு விட்டுட்டு போலனா நாங்க ஏன் கிரிஷை பார்க்க போறோம், கிரிஷ் கிட்ட பேச போறோம், நீங்க நடந்துக்கிறதெல்லாம் நடந்துகிட்டு கிரிஷோட லைஃபை காப்பாத்தினா உடனே நீங்க கோவப்படுவீங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கிரிஷை சத்யா கூட்டிட்டு வந்ததும் பாட்டி எங்க போனீங்க பாட்டி, நீங்க இல்லாம நான் எந்த அளவுக்கு தவிச்சு போயிட்டேன்னு தெரியுமா, ஏன் பாட்டி என்னை விட்டுட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு கிரிஷ் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கா. உடனே முத்து வந்து இங்க பாருங்க, பெத்தவங்களோட அன்பு பாசம் சரியா கிடைக்கலன்னா அந்த குழந்தையோட லைஃப் என்ன ஆகுன்றத முதல்ல யோசிங்கன்னு சொல்லி முத்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.